அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Dream Chennai பத்திரிகை ஆசிரியர் திரு சீமான் அவர்கள் வந்து
அம்மா யாரும் இல்ல, ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தம் இல்லை அம்மா.
கள்ளக்குறிச்சியில் கள்ள விஷசாராயம் குடித்து நிறைய மக்கள் வந்து பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறார்கள். அதாவது மகன் தந்தை இழந்து, புருஷனை இழந்து, தாலியை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பெண்கள் வந்து தாலி இழந்திருக்காங்க. சில பேர் வந்து அப்பா அம்மா ரெண்டு பேரும் குடித்து குழந்தைங்க கூட வந்து நடுத்தருவில் நிற்கிறாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு ஏன் 10 லட்சம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. இது எந்த விதத்தில் நியாயன்றதை நம்ம வீடியோவில் முழுசாக பார்ப்போம் வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சீமான் அவர்கள் வந்து ஏன் வந்து விஷசாராயம் கள்ளச்சாராயம் குடித்து செத்தவங்களுக்கு நீங்கள் 10 லட்சம் நீங்கள் கொடுக்குறீங்க, ஏன் அவங்கள ஊக்குவிக்கிறீங்க? இவங்க மட்டும் இல்லாமல் பிரேமலதா கூட வந்து அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கமல் கூட வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்கள் சாராயத்தை வந்து அவ்வளோ சீக்கிரம் ஒழிக்க முடியாது, விற்கிறது விற்றுக்குங்க, ஆனால் விஷ சாராயத்தை வந்து குடிக்காமல் இருக்கிறது மக்களுக்கு வந்து நீங்கள் அவேர்னஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஓகே, ஓரளவுக்கு நமக்கு பொருத்தமாக இருக்கும். அதே மாதிரி திரு விஜய் அவர்கள் கூட வந்து சொல்லியிருக்கிறார், 10th மாணவிகளுக்கெல்லாம் வந்து வைர நகைகள், ஆனால் காசு எவ்வளோ கொடுத்தாருன்னு தெரியல நமக்கு. ஆனால் நல்லா மார்க் எடுத்தவங்கள கூப்பிட்டு, ஏன்னா விஜய்ன்றது வந்து பெரிய விஷயம் கிடையாது, அதே மாதிரி கூட்டம் சேர்கிறதுக்கு பெரிய விஷயம் கிடையாது. அது சீமானும் அப்படி தான் வச்சுங்களேன். சீமானும் ஒரு நடிகர் தான், ஒரு டைரக்டரு கூட. விஜய்க்கு வந்து ஏகப்பட்ட பேர், அவங்க அம்மாவும் ரசிகை தான், அந்த படித்த மாணவி ரசிகை, அவங்க அப்பாவும் விஜயுடைய ரசிகர்கள் தான். ஸோ கூட்டம் கூடுறதுக்கு அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. வந்திருக்காங்க. எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்தாங்க அப்படின்றது வந்து குறிப்பாக தெரியல நம்மளுக்கு. ஆனால் ஒரு சர்டிஃபிகேட் மட்டும் எல்லாருக்கும் கொடுத்தாரு, சால்வு எல்லாத்துக்குமே போட்டார். அதை நம்ம எல்லாமே டிவியில் எல்லாத்துலேயும் பார்த்தோம். ஸோ இருந்தாலும் சீமான் அவர்கள் வந்து அதாவது புருஷனை இழந்து, சில பேர் வந்து மகனை இழந்து, அவங்க வீடே வந்து அன்றாட காட்சிகள், அவங்க எல்லாம் வந்து 300 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா, இந்த மாதிரி அன்றாட காட்சிகள் வந்து அன்னன்னைக்கு சம்பாரித்து ஏதோ வர்றது ஓரளவுக்கு குடிச்சிட்டு வாழ்க்கையை நடத்துகிற ஒரு குடும்பம். அவங்களுக்கு ஏதோ அந்த நேரத்தில் வந்து ஏதோ ஒரு 20 ஒரு 10 லட்ச ரூபாய் கிடச்சிருக்கும் அப்படின்னும் போது அவங்க எவ்வளோ அதாவது சந்தோஷத்தை, அதாவது ஒரு பெரிய துக்கம், அதாவது துக்கத்தில் ஒரு 5 பைசா வந்து அரசு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அது பெரிய விஷயந்தான் நம்மளுக்கு. சில பேர் வந்து 50,000 ரூபாய் ஹாஸ்பிட்டலில் இருக்கோம், 50,000 ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து மக்களுடைய வரிப்பணம். இது வந்து திரு ஸ்டாலின் அவர்களும் கொடுக்கல, திருமாவளவனும் கொடுக்கல, திரு சீமான் அவர்களும் கொடுக்கல. அதாவது இவங்க புரளி பேசுகிறதுக்கு எவ்வளோ வேணாலும் இருக்குது, பேசிட்டு போட்டு அது நம்மளுக்கு தேவையில்லை. அவர் சொல்கிறாரு, எதுக்காக 10 லட்சம் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்குறாரு. அது தப்பா இல்லையா, அது எந்த விதத்தில் நியாயன்றதை நீங்கள் தெரியப்படுத்துங்க எனக்கு, ஓகேங்களா? ஸோ நான் சொல்கிறேன் கேட்டுங்க. குழந்தைங்க வந்து அப்பா இழந்து அம்மா இருக்குது, அம்மா எப்படி வந்து அந்த குழந்தைங்களை காப்பாற்றுவா? அதே மாதிரி பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்து தன்னுடைய மகன்களெல்லாம் இழந்துட்டு நிறைய அந்த குடும்பமே வந்து வாழ்ந்துக்கிட்டு, கல்யாணம் ஆனவங்க கல்யாணம் ஆகாதவங்க எல்லாருமே செத்து போயிருக்கிறாங்க. ஸோ வந்து நம்ம கணக்கு தெரிஞ்சது வந்து 67 பேர் என்னமோ சொன்னாங்க. 67 பேருக்கு மேலேயே வந்து இறந்துருக்குறாங்க. இன்னும் சில பேர் வந்து கண் பார்வையை இழந்து வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ சீமான் வந்து அதாவது தேசத்துக்காக பாடுபடுகின்ற இராணுவ வீரனுக்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்றார். எப்படி அவர் வந்து அப்படி சொல்லலாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு? தேசத்துக்காக பாடுபடுகின்ற இராணுவ வீரனுக்கு மாத சம்பளம் இருக்குது அவனுக்கு. அவன் இது மாதிரி எதுனா தவறுதலாக வந்து விபத்துகளோ இது மாதிரி நேர்ந்தால் அவனுக்கு வந்து சில தொகை இருக்குது அவனுக்கு. அவர் கஷ்டப்பட்ட காசுலேயே அவங்களுக்கு காசு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அது இல்லாமல் அவன் குடும்பத்தில் ஒரு ஆளுக்கு வந்து இது மாதிரி இறந்துட்டார் அப்படின்னு உடனே வேலை கொடுக்குறாங்க. அது இல்லாமல் அவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்க மனைவிக்கு வேலை கொடுக்குறாங்க. இவருடைய பென்ஷன் காசு அவங்க மனைவிக்கு சாகிற வரைக்கும் வருது. அதே மாதிரி அவங்களுடைய பிள்ளை இழந்தவங்களுக்கு கூட சில கணிசமான தொகை வந்து அரசாங்கம் வந்து கொடுக்குது. எல்லா சலுகைகளும் இருக்குது அவங்களுக்கு. எடுத்துகிட்டு போய் அடக்கம் பண்ணுறதுலேருந்து எல்லாமே கவர்மெண்ட்டு தான் ஏற்றுக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இராணுவ வீரன் வந்து தன் நாட்டுக்காக தெரிஞ்சு அவன் வந்து துணிஞ்சு போகிறான். தவறுதலாக சில விஷயங்கள் நடந்து போகிறது நம்ம துயரம்தான், நம்ம இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக அவனுக்கு வந்து சம்பளம் கொடுத்துட்றாங்க. பாவம் இவன் அன்றாட கூலிக்காரன், இதையே நம்பிட்டு இருக்கிறான். அதாவது ஒரு நாளைக்கு 300 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா,
பாத போனாலும் வந்தாலும் அதுதான்.
1000 ரூபா இதை தான் நம்பிட்டு இருக்கான் அவன். அவன் இறந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் குடும்பத்துக்கு யார் இருக்காங்க சொல்லுங்கள்? கேட்குறதுக்கு நாதியே கிடையாது. நிறைய பெண்கள் வந்து 20 வயசுலேருந்தே தாலியை இழந்துடுறாங்க. ஏன்னா அவன் புருஷன் குடிச்சு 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 லிவர் போச்சு, அது போச்சு, விபத்துகள் இது போன்ற நிறைய விஷயம் சம்பவங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்குது. இப்படி இருக்கும்போது எவ்வளோ பெண்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து தாலி இழந்து நிற்கிறாங்க தெரியுங்களா உங்களுக்கு? நான் பார்த்துருக்கேன். சென்னையிலேயே நிறைய குடிசை பகுதிகளில் நீங்கள் போய் பாருங்கள், நிறைய பெண்கள் வந்து சின்ன வயசுலேயே 30 வயசில் 29 வயசுலேயே தாலியை இழந்துட்டு நிற்கிறாங்க. குழந்தைங்கள்லாம் வந்து நிறைய நடுத்தருவில் விட்டுட்டு அவன் செத்து போயிடுறான். ஏன் இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா குடி போதை. எல்லாமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு அந்த நார்மலான ஒரு ஃபேமிலிஸ் பார்த்திங்கன்னா, ஏ மச்சான் என்ன மச்சான் போகலாமா அப்படின்றான். எங்கடா அப்படின்றான். வாடா அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன், சரக்கு போட்டு வேலை இருக்குது அப்படின்றான். இந்த மாதிரி. ஸோ அவன் வேலை செய்கிறானோ இல்லையோ போகிற இடத்துல வந்து அட்வான்ஸை வாங்கிட்டு இவனுக்கு அவன் வாங்கி கொடுக்குறது, அவனுக்கு இவனு வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கும் செயின், அதாவது சைக்கிள் செயின் மாதிரி வந்து இவங்களுக்குள்ளே மிங்கிள் ஆகிக்கிறாங்க. ஸோ மக்களாக பார்த்து குடிக்கிறத நிறுத்தினாங்கன்னா, ஸோ இதை ஏன்டா நம்ம குடிக்கணும், நம்ம குழந்தை குட்டிகளை பார்க்கலான்டா அப்படின்னு சொல்லி திருந்தினாங்கன்னா நம்ம வந்து திருத்தலாம், இல்லைன்னா முடியாது. நிறைய மக்கள் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மக்கள் தாலி இழந்து நிற்கிறாங்க ஏகப்பட்ட பேர் எனக்கு தெரிஞ்சு. ஆமாம். ஸோ அப்படி இருக்கும்போது சீமான் அவர்கள் சொல்லுது எந்த விதத்தில் நியாயன்றதை நீங்கள் தெரியப்படுத்துங்க. மக்கள் வந்து நிறைய மனநல வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏகப்பட்ட மக்கள் வந்து மனநிலை வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த 17 வயசு பசங்கள்லாம் வந்துட்டு நைட்டில் அர்த்த ராத்திரியில் சுற்றுறாங்க. சென்னையில் பல நகரங்களில் பார்த்திங்கன்னா அர்த்த ராத்திரியில் நிறைய மக்கள் வந்து பெண்களோட இணைந்து அந்த ரோட்லெல்லாம் நிறைய பெண்கள் வந்து நிற்கிறாங்க. உபச்சாரத்துக்காக எதுக்காக தெரியல, நிறைய மக்கள் வந்து நிற்கிறாங்க. அவங்களோட போகிறது 17 வயசு பசங்க நிறைய யூடியூப் சேனல்லாம் நம்ம பார்த்துன்னு இருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து நடந்து ஏறிட்டே இருக்குது. 17 வயசு 18 வயசு பசங்கள்லாம் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டு என்னை வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறியா, என்னை வந்து காட்டி கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒக்ர புதி வந்து அந்த மக்கள் மத்தியில் வந்து உருவாகிட்டே இருக்குது. ஏன்னா அந்த கஞ்சா சரக்கு அடிக்கிறது எந்த ஒரு ஃபங்க்ஷன் ஆனாலும் அவங்க வந்து மது இல்லாமல் வந்து யாருமே வந்து செயல்படுறது கிடையாது. அதாவது பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் சரி, சின்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் பெரிய ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, மது இல்லாமல் யாருமே வந்து ஒரு நிகழ்ச்சி வந்து நடத்துறதில்ல, ஒரு ஃபங்க்ஷனை வந்து நடத்துறது கிடையாது. ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, அதுலேயும் வந்து மது இல்லாமல் அந்த அரசியல் கட்சி அந்த மீட்டிங்கு இது போன்ற இந்த சந்தோஷமான விஷயங்கள் வந்து நடைபெற மாட்டேங்குது. இதை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னால் நாம் தன்னிச்சையாக நம்ம வந்து செயல்படணும். தன்னிச்சையாக என்றைக்கு நம்ம செயல்படுறோமோ அப்போ தான் வந்து நம்ம வந்து, அதாவது ஒரு நண்பனே வச்சுக்கோங்க, ஒரு ஃப்ரெண்டு வச்சுக்கோங்களேன், அவனோட பேசுகிறோம் பழகம், அது ஒரு சந்தோஷம். அது மாதிரி தான் வந்து இப்போ வந்து ஃப்ரெண்டோட அதிகமாக மதிக்கிறது எதை, யாரை மதிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் சரக்கை தான் மதிக்கிறானுங்க, மதுவை தான் மதிக்கிறானுங்க, அவன் போதையை தான் மதிக்கிறானுங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து அவ்வளோ அதாவது அதுதான் சொல்கிறேன், எவன் வந்து இதில் கலந்துக்கிறானோ, அந்த போதை ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறானோ அவனை தான் ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிறானுங்க. தன்னிச்சையாக வந்து யாருமே வந்து சரி மது இல்லைன்னா பரவாயில்ல, இன்றைக்கி ஒரு வேறு மாதிரி ஜாலியாக இருப்போம், வேறு மாதிரி ஒரு விளையாட்டாக இருப்போம் அப்படின்றத 100ல் 10 பேர் தான் அந்த மாதிரி வந்து செயல்படுறாங்க. மீதி எல்லாருமே வந்துட்டு மது இல்லாத சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி எங்கேயுமே நடக்க மாட்டேங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அன்றைக்கி பாருங்கள், 18ஆம் தேதி வந்து அவர் இறந்துட்டார். அந்த இரங்கலுக்கு வந்தவங்க தான் வந்து குடிச்சிட்டு அத்தனை பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிடையாது. எது கம்மியாக கிடைக்குதோ அதை நம்ம உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. அது நல்லதாக கெட்டதான்னு கூட யாருக்குமே தெரில. ஒழுங்குமுறையாக இந்த கூட்டை வச்சுக்கிட்டால் நம்ம உயிராகிய குருவி இதுக்குள்ளே இருக்கும். இந்த கூட்டு டேமேஜ் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அந்த கூட்டில் எந்த குருவியும் உட்காராது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம உடம்பை நீங்கள் திரு சீமான் அவர்களே, நீங்கள் வந்து சண்டை போட்டு கத்தி தமிழை யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லி தமிழெல்லாம் சொல்லி கொடுத்துன்னு இருக்கிறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு மக்கள் வரி பணத்தில் 10 லட்சம் கொடுக்குறதுல அரசு ஒன்றும் கெட்டு போகிறது ஒன்றும் கிடையாது. இது அரசுடைய தவறுனால அந்த தவறை திருத்திக்கிறதுக்காக அரசு அவங்களுக்கு உதவி பண்ணுறாங்க, அவ்வளோதான் வழியே சொல்லிக்கொண்டு இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.